குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாஸ்தா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமக. பாலகுரு சக்தி பீடத்திலிருந்து உங்கள் ராமுஅய்யர். அனைவருக்கும் இனிய தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த வருடம் குரோதி வருடம் தை மாதம் முதல் நாள் பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புனர்பூச நட்சத்திரமும் சித்தயோகமும் கூடிய சுபயோக சுபதினத்தில் அன்றைக்கி காத்தால மணி ஏழு முப்பது மணிக்கு மேல் ஒன்பது மணிக்குள் நல்ல நேரம். அந்த நேரத்தில் பொங்கல் வைக்கிறதுக்கு சிறப்பான நேரமாகும். அடுத்து பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை நல்லா இருக்கிறது. அந்த நேரத்தையும் பொங்கல் வைத்து இறை வழிபாடு செய்வது சிறப்பு. சில இடங்களில் சாயந்தர வேளையில் பொங்கல் வைக்கிற பழக்கம் உண்டு. அவ்வாறெல்லாம் நாலு முப்பது மணிக்கு மேல் ஆறு மணிக்குள் பொங்கல் வைத்து இறை வழிபாடு செய்வது சிறப்பு. ஓம் குருப்யோ நமக.